ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு mushroom noodles பண்ணலாம் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. மஷ்ரூம் எடுத்திருக்கேன் பாருங்கள். தக்காளி, வெங்காயம், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். பூண்டு, ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேங்க. எல்லாம் ஒரு ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேங்க. மூணு பேக்கெட்டுக்கு இவ்வளோ தாங்க எடுத்திருக்கேன். ஒரே ஒன்று தான், ஒன்று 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 தான் எடுத்திருக்கேன் எல்லாமே. ஸ்ப்ரிங் ஆனியன் கூட ஒரு கைப்பிடி அளவு இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டாங்க. இருந்ததெல்லாம் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க. மூணு பேக்கெட் எடுத்திருக்கேங்க noodles. ஒரு கேஸில் வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க நான். விட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன், வதக்கின்னு இருக்கேன் நான். இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்துட்ட உடனே இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்க இதெல்லாம் மசாலா போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கப்பு தாங்க எடுத்திருக்கேன் வெங்காயம். ஆனால் பெரிய வெங்காயத்தில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. அதான பிறகு டொமேட்டோ தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி கூட பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. அப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிட்டேங்க. இது அத்தனையும் நல்லா வதக்கிக்கிட்டேங்க. நல்லா இதை அப்புறமா மஷ்ரூம்ஸும் எடுத்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிறேங்க நான். கொஞ்சோண்டு இந்த காய்க்கு மட்டும் மஞ்ச மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கு தண்ணி சேர்த்துட்டு எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கேங்க நான். இதை கொஞ்சம் மூடி வச்சுட்டேன். அப்புறமா கொதித்த பிறகு மேகி பவுடர் இருக்குதுல்ல, அதை சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி மேகி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மேடி மேகி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து கலக்கிட்டு மூடி வச்சுட்டேங்க. ஒரு டூ மினிட்ஸு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அவ்வளோதாங்க, ஆகிப்போச்சு. இப்போ வெந்த உடனே இறக்க வேண்டியது தான். ஆயிடுச்சுங்க. மேகி சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க. சூப்போடு வந்திருக்குங்க. ட்ரையாக இல்லாமல். வாங்க சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு நம்ம கேமராமேனை கேட்கலாம். இந்தாங்க, எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
Wow, super. ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். எல்லாருக்கும் தேங்க்யூங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. தேங்க்யூங்க. பாய்ங்க.